தற்போது நம்முடன் அரங்கத்திற்கு ராஜயோக ராமன் அவர்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம். மற்ற மாநிலங்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயணம் மேற்கொண்டார். இந்த அயோத்தியோடைய அந்த வழிபாட்டு முறைகளை பின் தொடர்ந்து பின்பற்றுவதற்காக தான் கேரளாவுக்கும் போனார், மகாராஷ்டிராவுக்கு போனார், நிறைய மாநிலங்களுக்கு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் தான் மூன்று நாள் ஸ்டே பண்ணி அந்த கோவில்களுக்கு, முக்கிய கோவில்களுக்கு போயிருக்காரு. இந்த அளவுக்கு தமிழ்நாடு ஆன்மீகத்தோட கனெக்டாக இருக்கிறதால, ராமாயணத்தோட கனெக்டாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா பதினான்கு வருஷம் வனவாசம், அதற்கு பிறகு இலங்கை போர் அப்படின்றது எல்லாமே நடக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் ரெண்டு நாட்கள் முக்கியத்துவம் தருவதற்கான ஆன்மீக பின்னணி என்ன?
பொதுவாகவே ராமேஸ்வரத்தில் தான் வந்து ராமபிரான் அவர்கள் தன்னுடைய கையில் கைப்பிடி மண் எடுத்து சிவலிங்க உருவம் பண்ணி சிவபெருமானை வழிபட்டதாக ஐதீகம் புராண சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அந்த ராமேஸ்வரத்திலிருந்து மண் தீர்த்தம் இதுவெல்லாம் வந்து அயோத்தியில் தோராயமாக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அயோத்தியில் வந்து ராமர் கோயில் வந்து கட்டுமான பணிக்கு நம்ம ராமேஸ்வரத்திலிருந்து தமிழ் மண்ணிலிருந்து மண் எடுத்தோம் அப்படிங்கிறத விட தமிழ் சம்மந்தப்பட்ட சமுதாயம் தமிழ்நாடு அப்படிங்கிறதுக்கு மேலே இதிகாச காலத்திலேயே ராமரோட இதிகாசத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு ராமேஸ்வரம் அப்படிங்கிறது மிக மிக தவிர்க்க முடியாத முக்கியத்துவம் வாங்கி தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் இங்கே வந்து மண்ணும் எடுத்து கொடுத்துருக்குறோம். ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தம் புனித தீர்த்தம் எடுத்து கொடுத்துருக்குறோம். இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் புனித நீராடு அப்படிங்கிறத விட இருபத்தி இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களுக்கு வந்து புண்ணிய பூஜை பண்ணி அந்த தீர்த்தங்களும் அயோத்தியில் வந்து ராமர் கோயிலுக்கு அனுப்பப்பட்டிருக்குது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது.
இவருடைய வருகை தீர்த்தம் கொண்டு போவது அப்படின்றதெல்லாம் ஒரு வழிபாட்டு முறைகளை ஒரு அங்கம் அப்படின்னு வச்சாலும் கூட, அயோத்தியில கலை ரீதியாக இங்கிருந்து அந்த கட்டுமான ரீதியாகவோ இல்லை சிலை வடிவமைப்பிலேயோ அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள்லையோ தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுடைய கல்ச்சரை கம்ப்ளீட்டாக அடாப்ட் பண்ணுறான்னு தான் நம்ம சொல்ல முடியுமா?
தமிழ்நாடு கல்ச்சர் அடாப்ட்னா எப்படிங்க?
அங்கே அங்கே முறையாக பின்பற்றுறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய கட் கட்டமைப்பில் அல்லது சிலை வடிவமைப்பில் அங்கே இருக்கக்கூடிய கருவறை வடிவமைப்பில் இங்கிருந்து தான் எடுத்திருக்காங்களா?
ம் அதாவது சுமார் ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவில் கட்டப்படுகிற இந்த அயோத்தி சம்மந்தப்பட்ட ராமர் கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறத விட ராமநவமி அப்படின்னு வருது இல்லையா, தமிழ் நூல்களில் புராணங்களில் கொடுத்த ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ராம நவமியில் அந்த ராமர் கோயிலில் ராமர் சிலைக்கு வந்து மேலே இருக்கிற சூரிய கதிர்கள் நேரடியாக அந்த ராமர் சிலையில் படுற மாதிரி அந்த கர்ப்ப கிரகத்தில் அந்த மூல சனி சன்னிதானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய ஒளி வந்து நேரடியாக ராமர் சிலையில் பட்டு அந்த சூரிய கதிர்வீச்சுகள் வந்து அந்த கோயிலுக்கே பிரம்மாண்டமான ஒளிர் வீச்சக்கூடிய, அதாவது சூரிய கதிர்வீச்சுகள் நேரடியாக அந்த மூலஸ்தானத்தில் பட்டு அது நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம். தமிழ் கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட புராணங்களை சொல்லப்பட்டுள்ள ஒரு ஒரு சில விதிகளை கடைப்பிடிச்சு தான் அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது முக்கியமான விதி ஒன்று. இன்னொன்று எடுத்துட்டோம் அப்படின்னா அதாவது முந்நூற்றி அறுபது தூண்கள் கொண்டிருக்குது. பில்லர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் முந்நூற்றி அறுபது தூண்கள் ரெண்டு. மூணாவது சாதாரணமாக கல் சிமெண்ட் சம்மந்தப்பட்டது அல்லது வந்து செங்கல் அப்படிங்கிற மாதிரி மீ இல்லாமல் இதுவெல்லாம் பயன்படுத்தாமல் இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தாமையே ஒரு புராண கால சம்மந்தப்பட்ட விஷயங்களில், இல்லை அந்த காலத்து மன்னர் கால சம்மந்தப்பட்ட விஷயங்களில், இதிகாச சம்மந்தப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கி இந்த கோயில் எழுப்பப்பட்டிருக்குது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. இந்த கோயில் கருவறையில் ராமர் சிலைன்னு சொன்னோம் இல்லையா, ராமர் சிலை மட்டுமல்ல, இந்த அதாவது அயோத்தியில் கட்டப்படுகிற இந்த ராமபிரான் சம்மந்தப்பட்ட இந்த இந்த அயோத்தி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சிலைகள் எல்லாமே வந்து சாலம கற்கள், சால கிராம கற்கள்னு ஒரு முக்கியமான கற்கள். இந்த சால கிராம கற்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்துக்களால் புனிதமாக கருதப்படுகிற சால கிராம கற்களை முழுவதுமாக பயன்படுத்தி தான் முக்கியமான கற்ப சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தமிழுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ் புராணங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரவேற்பு, மகத்துவம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹம்பிகிரி கோவிலில் இயல்பாகவே வருஷத்தில் ஒரு நாள் அந்த கருவறைக்குள்ளே அந்த சூரிய ஒளி படக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே நடைமுறை இந்த அயோத்தி கோவிலையும் பின்பற்றப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கான அவசியம் என்ன இருக்குது? அதுக்கு அந்தளவுக்கு அது திட்டமிட்டு வடிவமைக்க வேண்டி தேவை என்ன இருக்குது?
அதாவது இதிகாசம் புராணம் அப்படிங்கிறதுக்கு மேலே நவகிரக சாஸ்திரப்படியே நவகிரகங்களில் அதி முக்கியமான கிரகம் சூரிய பகவான் என்று சொல்லப்படுகிற ஆதித்ய பகவான். அந்த ஆதித்ய பகவானுடைய கதிர்வீச்சு வந்து மனுஷாளுக்கு மட்டுமில்லை, ஒவ்வொரு தாவரங்களுக்கும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் மிக மிக முக்கியமான இன்றியமையான ஒன்று இருக்குது. அந்த கதிர்வீச்சு வந்து குறிப்பிட்ட ஒரு சில கற்கள், அது கருங்கற்களாக இருக்கலாம், பளிங்கு கற்களாக இருக்கலாம், அல்லது பாலாபிஷேகமோ மந்திரங்களால் ஒளி பூஜிக்கப்பட்ட அந்த சிலைகள் மீது பட்டு அது நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த கதிர்வீச்சுக்கள் மட்டுமல்லாது அங்கே கிடைக்கிற வந்து சக்தி வந்து உலகத்தில் மற்ற யாராலும் கொடு கொடுக்க முடியாத மிகப்பெரிய அமைப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்தில் வந்து புரிய முடியாத ஒரு புதிராகவே இருந்துகிட்டு இருக்குது. அந்த விஷயத்தை இதில் வந்து வடிவமைச்சிருக்காங்க, அதை முறைப்படி வந்து அதை கையகப்படுத்தியிருக்காங்க, முறைப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்.
இப்போ இங்கேருந்து பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த உடனடியாக அயோத்தி திறப்பு விழாவில் கூட்டத்தின் காரணமாக யாரும் வர வேண்டாம், இப்போதைக்கு வர வேண்டாம், இருபத்தி மூணாம் மூன்றாம் தேதிக்கு பின்னால் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு போக முடியாதவங்க எது போன்ற வழிபாட்டு முறைகளை பின்பற்றலாங்க?
எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும், எந்த ஒரு புண்ணிய ஸ்தலமாக இருந்தாலும், எந்த ஒரு கும்பாபிஷேக விழாவாக இருந்தாலும் அந்த நாளில் கலந்துக்க முடியாத பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்களுக்கு கண்டிப்பாக கலந்துக்கலாம். அந்த இருபத்தி ஏழு நாட்களுமே கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் கிடைக்குதோ, எந்த மாதிரியான ஒரு ஆன்மீக அமைப்புகள் கிடைக்குதோ, எந்த மாதிரியான ஆன்மீக அற்புதம் நமக்கு கிடைக்குமோ அது வந்து அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சில சாஸ்திரங்களை தொண்ணூறு நாள், ஒரு சில சாட்கள் சாஸ்திரங்களில் ஐம்பத்தி நாலு நாட்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் உறுதியாக இருபத்தேழு நாட்கள் சாதாரணமாக கடைபிடிக்கக்கூடிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. நம்ம இப்போ போக முடியாட்டி கூட இருபத்தேழு நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் போயிட்டு வர்றது மிக மிக உன்னதமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ நம்ம நேரில் போக முடியாமல் இருந்தால் கூட ராமபிரானை மனசுக்குள்ள நினச்சி நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களை, தெரிஞ்ச ராமபிரானுடைய பெயரை உச்சரித்தாலே போதும், அந்த நாமாவளி உச்சரிக்கும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நன்மையான விஷயம் மட்டுமில்லை, ஆன்மீகத்தை நம்பிக்கை நம்பிக்கையில் உள்ள அத்தனை பக்தர்களுக்கும் உண்மையான விஷயம்.
இப்போ ஒரு சிலர் ஒரு சில கோவில்களுக்கு போகலாம், போகக்கூடாது அப்படின்ற சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். புதுமண தம்பதிகள் அந்த கோவிலுக்கு இப்போ போக வேண்டாம், பின்னாடி போங்க, அந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். இதுக்கு யார் போகிறதுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் ஏதாவது இருக்கா? உடனடியாக இவங்க இப்போ போக வேண்டாம் அப்படின்ற கட்டுப்பாடுகள் இருக்கா? இப்போ யாரெல்லாம் போகிறதுக்கான வழிமுறை இப்போ சரியாக இருக்கும்?
தெய்வ சன்னதியை பொறுத்தவரைக்கு இந்த கோயிலுக்கு இவங்க போகக்கூடாது, இந்த ராசிக்காரர் போகக்கூடாது அப்படிங்கிற கிடையாது. சபரிமலை சம்மந்தப்பட்ட ஒரு சில சன்னிதானங்களுக்கு மட்டும்தான் பெண்கள் செல்லக்கூடாது அப்படிங்கிறது, அதாவது ருதுவான பெண்கள் செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருந்துட்டு இருக்குது. மற்றபடி எல்லா கோயில்களுக்கும் எல்லா சன்னிதானங்களுக்கும் எல்லா இறை சம்பந்தப்பட்ட சன்னிதானங்களுக்கு எல்லோருமே போகலாம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அப்படிங்கிறது உலகிருந்து உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ராமபிரானை பொறுத்தளவுக்கு ராமபிரான் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு வந்து ஆன்மீக பலம் அப்படிங்கிறத விட பொதுவாக வந்து இந்த உலகத்தில் காலம் கலிகாலமாக இருந்தால் கூட விழி பிதுங்கி நிற்கிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் நல்ல ஒரு வழி கிடைக்கிறதுக்கு இந்த ராமபிரான் சன்னதி அப்படிங்கிறது தாராளமாக போயிட்டு வரலாம். ராமபிரான் சன்னதி மட்டுமல்ல, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்துக்கள் வணங்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும், புனிதமாக கருதப்படுகிற எந்த ஒரு தெய்வ ஸ்தலமாக இருந்தாலும் தாராளமாக போயிட்டு வரலாம். எந்த கோயிலுக்கும் நீங்கள் போகக்கூடாதுன்னு எந்த சாஸ்திரம் சொல்ல எந்த சாஸ்திரமும் சொல்ல கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரி.